இன்னும் க்ளோஸ் அப் பண்ணி பாருங்க டாக்டர்.
இதுக்கு மேல
இப்படி
வால்பாறையை அடுத்துள்ள சேக்கல் முடி முறுகாளி தேயிலை தோட்டத்தில் சிறுத்தை நடமாட்டம். தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பாதுகாப்பாக பணி செய்ய வேண்டும் என்று ஆனைமலை புலிகள் காப்பக வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு அறிவுறுத்தி வருகின்றனர்.
அப்படி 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 இடுங்க. இறங்கலேட்டா. Don't get down.
No, don't get down.
பொள்ளாச்சியை அடுத்துள்ள வால்பாறை பகுதி முழுவதும் வனப்பகுதியை ஒட்டியுள்ளதால் இந்த வனப்பகுதியில் யானை, சிறுத்தை, புலி, கரடி போன்ற வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் தற்பொழுது சேக்கல்முடி முருகாலி எஸ்டேட் தோட்டத்தில் சிறுத்தை ஒன்று பதுங்கியிருப்பதை அவ்வழியில் சென்ற ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்து பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் சிறுத்தை நடமாட்டம் உள்ள இடத்தில் ஆனைமலை புலிகள் காப்பக மானாம்பள்ளி வனச்சரகர் மணிகண்டன் தலைமையில் வனத்துறையினர் வேட்டை தடுப்பு காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டு சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். மேலும் சிறுத்தை தேயிலை தோட்டத்திற்குள் பதுங்கி இருப்பதால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தனியாக செல்ல வேண்டாம் எனவும் கூட்டமாக செல்ல வேண்டும் எனவும் பாதுகாப்பாக பணி செய்ய வேண்டும் எனவும் வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் சக்திவேல்.
அங்க திரும்புது.
இல்லை இல்லைங்க. இது
தலையை மட்டும் வெளியே வச்சிருக்குங்க.
ஆ.
வருது வருது.
வெளிதான் பாப்பா வருது. அதான் அதான்.
எந்திரிக்க நினைக்கும்.
காலை வச்சு ஏதோ பண்ணுது.
இல்லை இல்லை, காலட்டு.
அதே கேக்குது பாக்குது.